சிவபுராணம் இருபது வருஷமா படிக்கிறேன்னீங்களா?
ஆ படிக்கிறேன், படிக்கிறேன். ஆமா.
ஆ இருபது வருஷமா நீங்க படிச்சு கண்ட பலன் என்ன?
பலன் வந்துட்டு என்னைய நான் வந்தனே முதல்ல ரொம்ப கோவப்படுவேன். கோவம்லாம் படுவேன் நான். ம- மத்தவங்கள மத்தவங்க எதிராளி எப்படி சிந்தி அந்த அவங்க நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அவங்களும் அப்படி யோசிப்பாங்களா?
ம்.
இல்ல அவங்க நிலையில இருந்து யோசிக்கிறது. சொன்ன என்னோட கோபத்தை கட்டுப்படுத்துறது.
ம்.
அதெல்லாம் எனக்கு இந்த பாட்டு இந்த மாதிரி இதை படிக்கல நம்ம வேற என்னத்த நம்ம இதனால கோவப்பட்டா என்ன பண்ண போறோம் நம்ம இதனால அப்படிங்கறதுல நம்ம அந்த இதெல்லாம் குறைச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். அப்ப கோபத்த குறைச்சுக்கிற மாதிரி வரி திருவ சிவபுராணத்துல என்ன வரி இருக்கு?
அது தெரியல எனக்கு, அது எந்த வரி எந்த மாதிரின்னு எனக்கு தெரியல.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு ஒரு வரி வருதுல்ல? ஆமா.
வேகம் கெடுத்தானா நம்ம வேகம் நம்மளோட மனசு எவ்வளவு வேகமா சொல்றதா த- தடுத்து க- கட்டுப்படுத்துறது அப்படி.
ஆமா. அப்ப கோபத்துல வந்து கொஞ்சம் மனசு ரொம்ப வேகமா தானே இருக்கும் இல்ல?
ஆஹ் நம்மளுக்குள்ள நம்ம அதை கட்டுப்பட்டு நம்மளுக்கு மத்தவங்களுக்கு எல்லாம் தீமை நினைக்க கூடாது. அந்த மாதிரி நம்ம நம்மளால முடிஞ்ச நல்லதை செய்யணும்.
சரி, அதுக்கு என்ன வரி இருக்கு? மத்தவங்களுக்கு தீமை நினைக்கக் கூடாதுங்கிறதுக்கு என்ன வரி இருக்கு?
சாமியை நம்ம நினைச்சா நம்ம நல்லது நடக்கணும், நம்ம நம்மளோட கட்டுப்படுத்திக்கணும் அப்படிங்கிற நிலைமையில தான் நினைச்சு படிக்கிறதுனால வரிக்கு வரி எனக்கு அதாவது ரொம்ப பொருள் என்ன எவ்வளவு இருக்குதுன்ட்டு நான் ரொம்ப தெரிஞ்சுக்கல நான்.
ம்.
ஆஹ் ரொம்ப தெரிஞ்சுக்கல.
சரி, இப்ப இப்ப இத வச்சுக்குவோம். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி அப்படின்னு ஒரு வரி வருது இல்லையா?
ம். ஆஹ் ஆமா.
அதுக்கு என்ன அர்த்தம்?
அறம் பாவம். பாவம்னா நம்ம செய்யற நம்ம மத் மத்தவங்களுக்கு செய்யற தீங்கெல்லாம் நம்ம கட்டுப்படுத்திக்கணும், செய்யக்கூடாது.
ம்.
அதனால நம்மளுக்கு தீவினை, நம்மளுக்கு கெட்டதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அறம் பாவம் அறம் வெண்பா.
நீங்க சொன்னதுக்கு வரி இருக்கே. இப்ப நீங்க சொன்னீங்களே, அதுக்கு அதான் அந்த வரி. அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. நம்ம நல்லது பண்ணா நமக்கு நல்லது நடக்கும்.
ஆஹ்
கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும். நமக்கு நடக்கிற நல்லது, கெட்டதுக்கு யாரும் காரணம் இல்ல. நம்ம தான் காரணம். அப்ப அந்த அது ஏற்கனவே பண்ணது இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி.
ஆ, ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி அப்படின்னு ஒரு வரி வருது இல்லையா வந்துட்டு, அதுக்கு என்னவா
ஆமா, ஆறாத இன்பம் போற்றி. உள்ளத்து உள்ளத்து மகிழ்ச்சி. இந்த இதை படிச்சோம்னா அவ்வளோ உள்ள வந்து அவ்வளோ மகிழ்ச்சி பெறும். உங்களோட ஸ்- திருவடியை பற்றுனா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். ஆஹ்
புரிஞ்சுக்கிறேன்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்த இதி.
எப்படி சொல்றது எனக்கு தெரியலையே டீட்டெயிலா விளக்கமா.
அதாவது கண்ணுதலான் வந்து அஹ், சிவபெருமான் முக்கண் உடையவர் இல்லையா?
அஹ்
மூன்று கண் உடையவர், நெற்றிக்கண் நெற்றிக்கண் உடையவர், அதான் கண்ணுதலான்.
ஆமா.
அவரை கருணை உள்ளவர்னு சொல்ல வர்றாங்க. உம்.
சரி, பிறவியினுடைய நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன் பிறந்தோம்?
நம்மளால முடிஞ்சதை நாலு பேருக்கு நல்லது செய்யணும் இந்த பிறவியில நம்ம பிறவி எடுத்ததுக்கு அப்படின்னு.
சரி. சரி. நான் அடுத்து கஷ்டப்படக்கூடாது.
இன்னும் அடுத்த பிறவி வேண்டாம், இதோட இதோட நம்ம முடியணும், பிறவி முக்தி அடையணும், இதோட நம்ம பிறவி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி.
இப்ப பிறவியினுடைய நோக்கமே பிறவாமை தான்.
பிறவாமை. ஆஹ்
வயசான காலத்துல தானே சாமிய தேடணும். இப்பவே ஏன் சாமிய தேடணும்?
ஆன்மீகம்ன்றது வந்து உண்மையில சொல்லணும்னா, வயது ஆனதுக்கு அப்புறம் ஆன்மீகத்த தேடுறது வந்து உண்மையா மரண பயம் தான். நம்ம வந்து அடுத்த பிறவி எப்படி இருக்க போது? நம்ம வந்து கடவுள் அடி சேரணுங்கிறது. ஆனா உண்மையான ஆன்மீகம் இளமையிலேயே புடிக்கிறது. இன்னொன்னு இளமையில வந்து புடிக்கிறப்போ, நம்ப நம்ம வந்து யாரு சொல்லியும் பிடிக்கிறது இல்ல. நம்மளோட நம்மளோட ஓன் விருப்பத்துல புடிக்கிறது. நான் வந்து சிவபெருமான தெரிஞ்சுக்கிட்டது வந்து தெரிஞ்சுக்கிட்டு பிறப்ப அறுக்கணும். பிறப்புன்ற ஒரு சூழ்நிலை வலையில மாட்டக்கூடாது. உன் நீங்க வந்து ஜாலியா இருக்கலாம்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஜாலி அந்த ஹேப்பினஸ்ன்றது நாம் நெறைய பேர் நெனைக்கிறது என்னன்னா, நல்ல சாப்பாடு, நல் நல்ல சாப்பாடு, உடைன்றது வந்து நம்ம எப்படி நெனைக்கிறோன்றத பொறுத்து தான் இருக்கு. அ பங்களா வீடு, நல்லா அப்படி நெறைய காசு அப்படின்னு நெனைக்கிறாங்க. ஆனா ரியலான ஹேப்பினஸ் எங்க இருக்குன்னா, நிம்மதி. நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை. இருக்கிறத வச்சு நிம்மதியான வாழ்க்கை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, ஆ சிவனே அப்படின்னு இருக்குன்னு சொன்னா, அ அவர புடிச்சுக்கிட்டு இருந்துட்டோம்னா, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா வாழ்க்கை போகும். அதுதான் உண்மையான ம்.
சரி ஒரு நிமிஷம். இப்ப வந்து காரைக்கால் அம்மையார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஆ கண்டிப்பா.
சரி.
<laughs> எல்லாம் ஸ்ட்ராங்கான பதிலா தான் வருது. ஆ வந்து அவங்க அவங்க வந்து அவங்க அந்த அற்புத திருவந்தாதின்னு பாடியிருக்காங்க. நூத்தி ஒரு பாடல்கள். அது ஏதாவது எப்பாவது கேட்டிருக்கீங்களா?
சார் பாடிருக்காங்கன்னு தெரியும்.
பார்த்திருக்கீங்களா?
கேட்டிருப்பேன். பட் ஆனா எனக்கு அது சுத்தமா ஞாபகம்.
ஞாபகம் இல்ல. சரி நான் எனக்கு ஒண்ணே ஒண்ணு தான். நான் வந்து சொல்றாரு அந்த அற்புத திருவந்தாதியில சொல்றாரு, நான் உன்னைய அன்னைக்கும் பார்க்கல, இன்னைக்கும் பார்க்கல. நீ எப்படி இருப்பேன்னு கேட்கிறவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு சொல்றாரு.
நம்ம என்னவா நெனைக்கிறோமோ அதுதான் அவரு. நம்ம எந்த உருவமா நெனைக்கிறோம், எந்த எவ் எப்படி கூப்பிடுறோம், நம்ம என்னவா நெனைக்கிறோமோ அதுவா அவரு இருப்பாரு. அ அது முடிவும் இல்ல, தொடக்கமும் இல்லன்றவர் தானே அவரு. இன்னொன்னு அவருக்கு உருவம் நம்ப அப்பாவா நெனச்சா அப்பா, காதலனா நெனச்சா காதலன் எப்படி ஃபீலிங் சொல்றோமோ, அதே மாரி உருவமும் நம்ம எந்த விதமா நெனைக்கிறோமோ அதுதான் அவரு. ம்.
உங்களுக்கு என்ன அனுபவம்? <clears throat> நீங்க அவர பார்த்திருக்கீங்களா?
எனக்கு அனுபவம். நான் வந்து நெறைய வாட்டி பார்த்திருக்கேன் சார். நெறைய வாட்டி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
நான் ஒவ்வொரு டைமும் ம்.
அப்ப என்ன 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 மாதிரி ஆளுக்கு புரியிற மாதிரி ஒண்ணே ஒண்ணு சொல்லுங்க.
அம் ஓகே சார். நான் ஒரு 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 நம்ம ஒரு குழப்பத்தின் அடிப்படையில நான் ஒரு கோவிலுக்கு போனேன் சார். எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல நாளைக்கு. நான் ஒரு அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு எதுக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன். அ ஜாப் ரிலேட்டடா அப்ளை பண்றேன். ஆக்சுவலி நான் அப்ராட் போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன் சார். அ ஒரு த்ரீ இயர்ஸா அதுல ஸ்டக் ஆகி அப்போ நான் வந்து எங்க பக்கத்துல வந்து ஊர்கிட்ட இருக்கிற திரு அ அது ஊர் பேர் வந்து திருக்கனூர்.
இந்த சார
திருக்கனூர்ல பஞ்சநாதீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குங்க ஐயா. அந்த கோவிலுக்கு போனப்போ, நான் நான் போல. நான் ஊருக்கே நான் போகல. நான் வெளிநாட்டுக்கே போல. ஆனாலும் அது ஒரு டைம் இருக்கு இல்லைங்களா? எது நடக்கணும், எப்ப நடக்கணும், நடக்கணுமா, நடக்கக்கூடாதா, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கு தான் தெரியும். அப்போ நான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவ்ளோ குழப்பம் மனசுக்குள்ள. விட்டா நான் அவ்ளோ கத்தி அழுதுருவேன். எனக்கு அவ்ளோ மனசுக்குள்ள கஷ்டமா இருந்தது. அப்ப நான் போயிட்டு உட்கார்ந்து சிவபுராணத்த படிச்சுட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தேன் அந்த கோவில்ல. யாருன்னே தெரியாத ஒரு ஐயா என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாரு. ஆஹ் படிப்பியாமான்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. எந்த ஊருமா எல்லாமே கேட்டு, எனக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாம அவர் ஒரு திருநீறு போட்டுட்டு இருந்தாருன்ற நம்பிக்கையில மட்டும் ஒரு கோவில்ல அவர் என்ன கேக்குற கேக்குற கேக்குறாரு அப்படின்றதுக்காக மட்டும் தான் அவர்கிட்ட நான் எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னேன் நானு. ஆனா அவரு அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. என் என்னோட வரலாறு தெரியாது, ஒண்ணும் தெரியாது. ஆனா அவர் சொன்னார், நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நீ எதுக்காக இங்க வந்தியோ எல்லாமே நடக்கும் உனக்கு, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னார். உனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து எப்படின்னா, நம்ம எதுக்காக போறோம், அந்த என் என் அப்பா வந்து என் கூட தான் இருக்காரு. நீ அழாத, நான் இருக்கேன் உன் கூட அப்படின்றத நான் ஒவ்வொரு இடத்துக்கும் போகக்குள்ளலாம் காமிச்சிருக்காரு. எவ்வளோ ஒரு கனவுல வருவாரு. என் கனவுல நேத்து கூட சிதம்பரம் நான் வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு போகணும்னு அவ்வளோ ஆசை எனக்கு. நேத்து அந்த அந்த போன வருஷம் நான் அந்த ஆருத்ரா அப்படியே கனவுல அப்படியே வருது. ஒரு எப்பவுமே அந்த நினப்பு, அந்த கனவு கூட நான் நினைக்கிறேனோ இல்லையோ, என் அப்பா என்ன நினைக்கிறாரு, நிறைய நினைப்பாரு. ஒரு ஒரு இடத்துலயும் நான் அதை பார்த்திருக்கேன் சார்.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த அப்படின்னு ஒரு வரி வருது இல்லையா?
நிறங்கள் ஓர் ஐந்துடைய விண்ணோர்கள் ஏத்த இல்லைங்களா?
ஆமா.
ஆக்சுவலா வந்து சிவபெருமான் வந்து ஆஹ் அஞ்சு வேலை, அஞ்சு முகம், பஞ்சபூதம் எல்லாத்தையும் அந்த சராசரத்தை ஆள்றவரு அவர்தான் இல்லைங்களா? அந்த அவருக்கு வந்து ஆத்தல், காத்தல், அழித்தல் அந்த மாதிரி அஞ்சு வகையான வேலைகள் இருக்கு, அஞ்சு நிறங்கள் இருக்கு. அதுக்கு வந்து சோசோமி ஐயா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரு கோவில் வந்து உறையூர்ல அஞ்சு நிறங்கள்ல மாறும் பஞ்சநாதேஸ்வரர். இந்த ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கலர்ல மாறுவாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
எங்கேயாவது ஃபீலிங்ஸ் டச் ஆனுச்சா சிவபுராணத்துல?
சிவபுராணத்துல அம், ஒரு சோதனை வரும்போது I think அது நம்மளுக்காக I think இறைவன் வைக் இறைவன் வைக்கிற இது லைக் அதை தாண்டி நம்மளால எப்படி போக முடியும்னு பார்க்கறதுக்கு.
பெஸ்ட்டு.
ஸோ I think நான் நான் அப்படிதான்.
என்ன அவர் மீன் பண்றாரு? நீங்க என்ன உங்களுக்கு என்ன உணர்வு வருது?
ஓகே, எனக்கு டக்குன்னு இப்போ ஞாபகம் வருது நுண்ணுணர்வாய் என்ற அந்த அந்த வரி.
ம். சரி. என்னது?
ஆழ்- ஆழ்ந்த உணர்வு. ஸோ நல்லா யோசிச்சுட்டு அஹ், நல்லா தியானம் பண்ணிட்டு வர உணர்வு தான் நுண்ணுணர்வு.
ம். ம்.
ஸோ அதுதான் இறைவனுன்றாங்க. பாட்டு பொருள் உணர்ந்து பொருள் உணர்ந்து அந்த பொருள் உணர்ந்து வந்து பொருள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அஹ், சொல்லுவாங்க. அஹ், யார் யாரெல்லாம் பொருள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்களோ அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வரி படிக்கும் படிக்கும் போதும் அதனோட பொருள் புரிஞ்சுக்கிறது.
வந்து அறிவும், உணர்வும் ஒண்ணா வெவ்வேறயா?
ம். அறிவும் உணர்வும் ஒண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா அறிவுனா லைக் தெரிஞ்சுக்கிறது தானே. லைக் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது. ஸோ லைக் அறிவு அறிவ வச்சு தான் தெரிஞ்சுக்கிறோம் ஏதாவது.
அறிவும், உணர்வும் மாறுபடுமா?
அந்த மாரி I think அதுக்காக தான் உலகத்துல வாழ்றோம். ஸோ லைக் அறிவு ஒண்ணு சொல்லும், உணர்வு ஒண்ணு சொல்லும். ஸோ
அப்ப அறிவும், உணர்வும் ஒண்ணு இல்ல.
அம் அது ஒண்ணு அதுக்கு இருக்கிற லைக் உடன்பாடு கண்டுபிடிக்கிறது தான் நம்ம வாழ்க்கையுடைய நோக்கம்னு நான் நினைக்கிறேன்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
ம். ம்.
உங்களுக்கு மீனிங்க நான் சொல்லிர்றேன். பிறவிங்கிறது பெருங்கடல்.
பெருங்கடலு.
பிறவி பெருங்கடல்.
ஆமா. ம்.
பெருங்கடல் எது? பிறவி. அப்ப இதிலேயே சொல்றாரு, புல்லாய், பூடாய், புழுவாய், மரமாய், பல்விருகமாய், பறவையாய், பாம்பாய்.
ஆமா. ஆமா.
அப்ப இத்தன பிறவி பிறந்து வந்தேன்.
ம்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர்.
ம்.
யார் நீந்துவர்?
ம்.
நீந்துவர்.
ம்.
அது அப்படி இருக்கட்டும்.
ம்.
நீந்தார், நீந்தார் யாரு? இறைவனடி சேராதார். இறைவனடி சேராதவங்க நீந்த மாட்டாங்க. அப்ப இறைவனடி சேர்ந்தவங்க வந்து நீந்துவாங்க.
ம். ம்.
இல்லையா?
சரி. ஆமா.
அதானே இந்த குறள்.
ம்.
அப்ப வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன?
ஸோ இறைவனடி சேர்றது தான் நோக்கம்.
அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் அப்படின்னு வருதுல்ல.
ம். ம்.
அந்த முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான், அதுக்கு என்னவா இருக்கும்?
ம்.
நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச அந்த
அது ப ப பழைய போன ஜென்மத்துல செஞ்ச பாவம், இல்ல இந்த ஜென்மத்திலேயே செஞ்ச பாவம். ஸோ அந்த பாவம்லாம் விலகுறதுக்காக சிவபுராணம் சொல்லிட்டுருக்கேன் அப்படின்னு. முந்தை வினை முழுதும்னா. ம்.
பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
ம். பாவம் செஞ்சிருக்கேன். தேடி கண்டுபிடிக்க எனக்கு தெரியாது. அந்த மாரி.
என் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர், உன்னுடைய பெருமைகளை சொல்ல என்னுடைய வினையினால என்னால அறிய முடியல, உன்னுடைய புகழும் அதுவும் அறிய முடியல அப்படின்னு சொல்றாரு.
ஆ. ம். ஆ.
இப்ப உணர்வும், அறிவும் ஒண்ணா வேறயா?
சொல்லுங்க ஐயா. ரெண்டு வேறங்க ஐயா.
ரெண்டும் வேற. அப்ப ரெண்டும் வித்தியாசப்படுதுன்னா, அ முடிவுகள எதன் அடிப்படையில எடுக்கணும்?
உணர்வு அப்படிங்கிறது முடிவுகளை அறிவின் மூலியமா தாங்க எடுக்கணும். இப்ப இறைவன் வந்து நம்மள உலகையில இருக்கிற ஒரு விஷயங்களை உணர்றதுக்காக நம்மளுக்கு வந்து புலன்களை கொடுத்திருக்காங்க.
ம்.
அந்த புலன்கள் மூலியமா நம்ம உணர்ந்ததை அதை அறிவின் மூலியமா அது தெளிஞ்சு நம்ம அறிவின் மூலியமா நம்ம எடுக்கணுங்க ஐயா.
அதே தான் மாணிக்கவாசகர் அதனால தான் அவர் அறிவுன்னு சொல்லல.
சரிங்க ஐயா.
உணர்வுன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
சொல்லுவார் பொருளுணர்ந்து சொல்லுவார்.
ம். நன்றிங்க.
அந்த பொருள் உணர்ந்து சொல்றதுன்னு சொல்லியிருக்காரு. சரி.
மறைத்திட மூடிய மாய இருளை.
மறைந்திட மூடிய மாய இருளை.
மூடிய மாய இருளை.
மறைந்திட மூடிய மாயையில, அதாவதுங்கம்மா நம்மளுடைய பிறவி வந்து இந்த மாயையின் காரணமா தான் வருது. அப்ப அந்த மறைந்திட மூடிய அந்த மாய இருளை வந்து ஆஹ் விலகுனாதான் இறைவனை காண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்கம்மா.
அந்த இருள் வந்து எப்படி வருதுன்னு சொல்றீங்க வந்துட்டு?
அறியாமையினால வருதுமா, ஆணவ மலம்னு சொல்றாங்களாம்மா.
மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி அப்படின்னு சொல்றாரு.
பிறப்பு இறப்பு இல்லாத ஒருவரால மட்டும்தான் நம்மளுடைய பிறப்பை நீக்க முடியும். நம்மளுடைய உலகில் இருக்கிற விஷயங்கள் அனைத்துமே மாயைகள். அந்த மாயை பிறப்பை நீக்கிறதுக்காக ஆஹ் சாமி வந்து அதை நீக்கிறதால அவர் மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போட்டின்னு சாமியை மாணிக்கவாச சுவாமிகள் புகழ்றாங்க.
அ அங்க அங்க வந்து ஆடு வெட்டுவீங்க, கோழி பலி குடுப்பீங்க, அதெல்லாம் பண்ணுவீங்களா?
கண்டிப் கண்டிப்பா.
ஓ! ஓகே. ஆ சரி. அ இப்ப அதுக்கும் சிவ வழிபாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? சிவபுராணத்துல வந்து அ என்ன சொல்லியிருக்கு?
சிவபுராணத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இறைவன் வந்து எல்லா உயிராவும் இருக்காரு.
ம்.
சோ, அதுல வந்து பலியிடணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே சொல்லல. இறைவன் வந்து சிவன எல்லாத்துலயும் சிவனா பார்க்கணும் அப்படிங்கிற மாரி எல்லா உயிரிலும் இறைவன் நிறைந்து இருக்கிறார்.
ம்.
அவர நாம் உணர்ந்தா சரி.
ம். ம்.
நாம எல்லாத்தையும் ஆ அன்பே சிவம் அப்படிங்கிற மாரி வந்து நம்ம எல்லா உயிரும் அன்பா தான் பார்க்கணுமே தவிர, அத பலியிட்டு நாம இது பண்ணணுங்கிறது வந்து பார்க்கக்கூடாது.
ம். ம். உங்களுக்கு இந்த நந்தனாருடைய கதை தெரியுமா? படம் கூட இருக்குன்னு நெனைக்கிறேன்.
நந்தனார் படம் நான் பார்த்திருக்கேன். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்திருக்கேன். அவருக்காக வந்து சி நந்தியே விலகி இருக்குது அவரோட பக்திக்காக.
ம்.
அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன் அது. அவரோட
ஆ திருநாளை போவார்ன்னு அவருக்கு ஒரு இன்னொரு பேர் உண்டு. இப்ப சிதம்பரத்துக்கு போகணும். எனக்கு பர்மிஷன் குடுங்கன்னு பண்ணையார்ட்ட கேட்பாரு. பண்ணையார் நாளைக்கு போலாம்.
ம்.
இன்னைக்கு வேலைய பாருன்றுவாரு. இப்படி அவரு இப்ப மீதி பேர்ட்டயும் நான் சிதம்பரம் போகணும். எப்ப போப்போற? நாளைக்கு போப்போறேன் அப்படிம்பாரு. அதனாலே பேர் அவருக்கு திருநாளை போவார். நாளை போவார். பட்டப்பேர் வச்சுட்டாங்க.
ஓ!
நாளை போவார். அ பட்டப்பேரு தான். அ அது அவரு ஒரு அடியாருங்கிறதுனால திரு சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
திருநாளை போவார். சரி. அவரு அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது? அ கடைசியா இவருக்கு பொறுமை இழந்து போய் இவரு ஒரு நாள் பண்ணையார்ட்ட கேட்கிறாரு. எப்ப நான் என்னைக்கு தான் போறது? எனக்கு நீங்க வந்து பர்மிஷன் எப்ப தான் குடுப்பீங்க? அப்படிங்கிறபோது அவருக்கு நாற்பது ஏக்கர் நிலம் இருக்கு. இந்த நாற்பது ஏக்கர் நிலத்தையும் நீ உழுது அ பயிர் பண்ணி அறுவடை பண்ணிட்டு போ அப்படிங்கிறாரு. இது என்ன நடக்கிற காரியமா? அ சோ அவர் மயங்கி போய் அப்ப நான் போகவே முடியாதாங்கிற போது, அவர் பார்த்தீங்கன்னா நாற்பது ஏக்கர்லயும் அறுவடைக்கு பயிர் தயாரா இருக்கு. ரெடியா இருக்கு. அவர் என்ன கண்டிஷன் போட்டாரோ அந்த கண்டிஷன் இங்க ஃபுல்ஃபில் ஆயிருக்கு ஓவர் நைட்.
ம்.
அப்ப அந்த அது வந்து ஒரு மேஜிக்கா நடக்குது.
ம்.
அப்பதான் நீங்க சொன்ன மாதிரி அவர் இவருடைய பெருமைய உணர்ந்துக்கிறாரு.
ஆமாங்க. ம்.
அப்ப இத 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 சம்பந்தப்படுத்துற மாதிரி சிவபுராணத்துல ஏதாவது ஒரு வரி சொல்லலாமா?
ம்.
சரி. அ தாயிற் சிறந்த தயாவுடைய தத்துவனே.
தத்துவம்.
ஆமா. அப்ப அவர் வந்து இவரு இவரு உண்மையான அன்போட இருக்காரு. அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு தயையோட வந்து உதவி பண்ணியிருக்காரு. இல்லையா?
கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும்.
ஆன்மா, நம்மளோட ஆன்மா, நம்ம புற உலகம் இல்லாம இறைவனை வந்து நம்ம உணர முடியுது அந்த இடத்துக்கு. நம்மள தெரியாம அது ஒரு சக்தி நம்மள ஆட்கொள்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அப்ப தன்னால நம்ம இறைவன் கண்ணீர் வந்துருது. கண்ணீர் வந்தாலும் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு பேர் ஆனந்தமா இருக்குது அந்த இடம். ஸோ அதுதான் நீங்க சொன்ன அந்த உள்ளம் ஒரு கசிந்து உள்ளுருகி அப்படிங்கிற வார்த்தை மீன் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
ஆனாக்கா கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் அப்படின்னு சொன்னோம்.
உள்ளுருகி.
நீங்க ஆன்மான்னு சொல்லிட்டீங்க. ஆன்மா எதோட கலக்குது?
நம்ம ஆன்மா பாத்தீங்கன்னா நம்ம பரமாத்மா, அது இறைவனோட ஒன்றா கலக்கிறது. அந்த கோயில்ல போய் இறைவனை பார்த்து நம்ம அதை பாடும்போது அல்லது அந்த கனெக்டிவிட்டி ஆகும்போது பாத்தீங்கன்னா நம்மளை விட்டு கண்ணீர் விட்டுரும். ஒரு மிகப்பெரிய பேரானந்தமா இருக்கும். அந்த ஒரு செகண்ட், அது ஒரு அந்த ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கும். நம்ம வேற எந்த புற உலகில் சம்பந்தப்பட்ட எதுவுமே மனசுக்கு தோணாது.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, அது என்ன சொல்ல வர்றாரு அவரு?
இந்த சிவபுராணத்தை படிக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம மகிழ்ச்சி தன்னால ஏற்படுது. இறைவன்கிட்ட நம்ம நேரடியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது நம்ம அந்த சிவபுராணம் படிக்கும்போது. ஸோ அதனால இந்த சிவபுராணத்தை படிக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம சிந்தை தன்னால மகிழும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க ஐயா.